கோவையை அதிர வைக்கும் அளவிலான ஒரு சம்பவம் மீண்டும் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் ரெண்டாம் தேதி நேத்துக்கு நள்ளிரவு மிகச்சரியா பத்து மணிலிருந்து பதினோரு மணிக்கு அந்த நேர அளவுல ஆஹ் இளம் பெண், ஒரு இருபது வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்திருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, பீளமேடு காவல்துறை அந்த பகுதிக்கு உட்பட்ட ஏர்போர்ட், கோவை விமான நிலையத்துக்கு பின்புறமா இருக்கக்கூடிய ஒரு பத்து ஏக்கர் காலி நிலத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது என்னங்கிறத நம்ம விழாவளியா அந்த காணொலி மூலமா பார்க்கலாம். கோயம்புத்தூர்ல தனியார் விடுதியில இருந்து தங்கி இருந்து படிக்கக்கூடிய முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு பெண் ஒரு பெண் அவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடமாவே அந்த பையனை வந்து காதலிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பையனை காதலிச்சுட்டு இருக்காங்க. இவங்க இவங்க இருவரும் தனிமையில ஆஹ் பேசணும் அப்படிங்கறதுக்காக அந்த பையனுடைய கார் எடுத்துட்டு அவங்க வந்து நள்ளிரவு சரியா பத்து மணி அளவுல ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த ஏர்போர்ட் பகுதியில வந்து அவங்க வந்து அவங்க காரை வந்து பார்க் பண்ணியிருக்காங்க. அந்த ஏர்போர்ட் பகுதியை பத்தி, அந்த லேண்ட்ஸ்கேப்பை பத்தி நம்ம சொல்ல